வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? புது நண்பர்கள் Subscribe பண்ணிக்கோங்க. வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். யாரோடு நீங்கள் பழகுகின்றாயோ அவர்களின் குணம் உன்னில் ஊடுருவும். வாழ்வில் சரியானவர்களோடு பழக்கத்தை ஏற்படுத்திக்கொள். புது நண்பர்கள் மறக்காமல் நம்மளுடைய சேனலை Subscribe பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களை. சில நேரங்களில் அடுத்தவர்களை எதிர்பார்ப்பதை விட நம் வழியில் நாம் தனியாக செயல்படுத்துவதே சிறந்தது. நீண்ட வருடங்கள் ஒருவரோடு பழகுகிறார்கள் என்பதற்காக அவர்கள் உங்களுக்கானவர்கள் என்று ஆகிவிடாது. எல்லோரையும் பிடிக்க வேண்டுமென்றால் நீ பிணமாகத்தான் இருக்க வேண்டும். எல்லா சூழலிலும் நீ அமைதியாக இருக்க வேண்டுமென்றால் நீ பிணமாகத்தான் இருக்க வேண்டும். எல்லா நேரத்திலும் அமைதியாக இருக்காதே. எல்லா இடத்திலேயும் மௌனம் காப்பதில் அர்த்தம் இல்லை. இந்த வாழ்வை அற்ப காரணங்களுக்காக பாழாக்கி விடாதே. தனிமையை நீயாக தேர்வு செய்தால் அது உன்னை உருவாக்கும். தனிமை உன்னை தேர்வு செய்தால் அது உன்னை உருக்குலைக்கும். வாழ்வில் சில உண்மைகளை புரிந்தவர்களுக்கு தனிமை என்று எதுவுமில்லை. எல்லாம் மனிதனின் மாய தோற்றங்களே. உரிமை இருப்பதாக நினைத்து பேசி வருவதை விட உன் எல்லை அறிந்து தொல்லை தராமல் தொலைவில் இருப்பது நல்லது. கிடைக்கத்தானே தெரிந்தும் நிம்மதியை தேடுகின்றோம். நிலைக்கத்தானே என தெரிந்தும் உறவுகளை தேடுகின்றோம். தேடல் வாழ்க்கை என தெரிந்தவர்க்குள் பலமுறை விழுந்து எழ வேண்டியிருக்கிறது. நமக்கு பிடித்தவர்களிடம் உண்மையாக இருக்க வேண்டும் என்பதில் வென்று விடுகின்றோம். ஆனால் அதே உண்மையை அவர்களிடம் எதிர்பார்க்கும் போதுதான் தோற்று விடுகின்றோம். தேவையில்லாமல் பேசுவதை விட அமைதியாக இருந்து விடலாம். நம் மனது புரியாது யாருக்கும், நம் வார்த்தைகளும் புரியாது.
ஒரே வார்த்தையில் எந்த உறவும் முறியலாம். ஆனால் ஓராயிரம் முறை மன்னிப்பு கேட்டாலும் மீண்டும் பழைய நிலைமைக்கு வராது. உண்மையான உறவுக்கு விட்டு கொடுங்கள். ஏனெனில் அது பாசம். உறவென்னும் பெயரில் உங்களை உபயோகப்படுத்தி கொண்டிருப்பவர்களை விட்டு விடுங்கள். வேஷமில்லாத உண்மையான அன்புதான் இந்த உலகத்தில் எல்லா நோய்களுக்கும் மருந்து. இந்த அன்பே பொய்யானால் உலகில் அதைவிட கொடிய நோய் வேறு எதுவும் கிடையாது. வாழ தெரிந்தவனிடம் வாழ்க்கையில் இருப்பதில்லை. பாசம் தெரிந்தவனிடம் உறவு இருப்பதில்லை. உழைக்க தெரிந்தவனிடம் காசு இருப்பதில்லை. உன்னிடம் இருப்பு உள்ளவரை மட்டுமே உன் வீட்டு வாசலில் உறவினர்கள் செருப்பு இருக்கும். ஒருவரின் பிரிவினால் நீங்கள் நலமாக வாழ்கிறீர்கள் என்றால் அந்த பிரிவும் நல்லது என்று சந்தோஷப்பட்டு கொள்ளுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், முக்கியமாக Subscribe பண்ணிக்க நண்பர்களை சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம் மக்களே.